உப்புக்கள் இருக்குது, உப்பு சத்துக்கள் நிறைய இருக்குது. பொட்டாசியம் இருக்குது, எல்லா மினரலும் அந்த உப்புல இருக்குது.
ஓகே.
மாய்ச்சர் பண்ணால் தேவையில்லாதது. தண்ணியிலிருந்து எடுக்கிறத சூரிய வெப்பத்தில் காய்ச்சி உப்பாக கொண்டு வராங்க. அதை பியூரிஃபைர் பண்ணி யாரும் சாப்பிட்றதில்ல.
க்ளோஸ் வா. இவனை விட்டுரு. ம் ம் ம்
உப்பை வந்து யாருமே பியூரிஃபைர் பண்ணி சாப்பிட்றதில்ல.
ம் கிட்ட போய்
உப்பில் குற்றம் உண்டு, உப்பில் குற்றம் உண்டு.
ம் ம்
அந்த குற்றம் நீக்கிறதுக்குன்னு நம்ம இதில் நிறைய மருத்துவம் சொல்லியிருக்கிறாங்க.
ம் சரி.
உப்பினுடைய குற்றத்தை நீக்கிறது எப்படின்னா, இரும்பு சட்டியில் போட்டு உப்பை வறுக்கணும்.
ஓகே.
உப்பை இரும்பு சட்டி போட்டு வறுக்கணும். அப்படி வறுக்கும்போது நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை போட்டுறணும்.
முருங்கைக்கீரை
போட்டு சேர்த்து வறுத்துட்டா முருங்கைக்கீரை கருகிற அளவுக்கு வறுத்துட்டு ஊதுனீங்கன்னா முருங்கைக்கீரை கருகுனது பறந்துடும்.
ம் ஆ
அந்த உப்பு பியூர் உப்பு, அனைத்து விதமான சத்தும் நிறைந்த உப்பு, அதுதான் உடம்புக்கு எடுத்துக்கணும்.
ஓகே.
மற்றபடி நம்ம எடுத்துக்கூடிய உப்பு குற்றம்.
ம் குற்றம். ஆ
உப்பு தான் நமக்கு எல்லா வியாதிக்கும் மூளை வருது.
ஆமாம் ஆமாம்.
அந்த காலத்தில் மருந்து சாப்பிட போனோம்னா, இப்போ தானே ஹாஸ்பிட்டலு மெடிக்கல் ஷாப்பெல்லாம், அப்போ வந்து வைத்தியசாலை தான்.
ம் ம்
மருந்து சாப்பிட போகும்போது என்ன சொல்லுவாங்க, நாளையிலேருந்து நீ பத்தியம் இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா?
கிட்ட வா. கிட்ட வா. ஆ
பத்தியம்னா என்னங்க?
பத்தியம்னா அந்த அந்த அந்த
உப்பு, புளி, காரம், இது மூணையும் நீக்கிட்டா உடல் இது சரியாயிரும்னு அர்த்தம்.
காரம். ம் ஆ ஓகே.
அப்போ இதை முதல் நம்ம சேர்க்காமையே இருந்தா, அளவா சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்கும், லைஃப் நல்லா இருக்கும், பாடி நல்லா இருக்கும்.
ம்.
வைத்தியத்திலிருந்து.